இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக முதல்ல இடி உரல்ல 3 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் சீவி இருக்கிறோம். இதையும் சேர்த்து நல்லா மைய இடித்து எடுத்துக்காங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்துங்க. நல்லா இடித்து எடுத்து அதிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு சாறு பிழிஞ்சு எடுத்துக்காங்க. இதுதாங்க ஆண்களுக்கு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, தாம்பத்தியத்தில் பயங்கரமான உணர்வை தரும். ரொம்ப நேரத்துக்கு விந்து கொஞ்சம் கூட வராமல் நல்ல ரொம்ப நேரம் நீடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வீட்டு வைத்தியம் தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது பாருங்க, நல்லா நம்ம இடித்து எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் நல்லா சாறு பிழிஞ்சு எடுத்துக்காங்க. இப்போ நல்லா சாறு பிழிஞ்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறோம். இதில் எந்த அளவுக்கு தேன் வேணுமோ தேனை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் குடிச்சிடுங்க. அப்படி இல்லையா சுடுதண்ணியில் கலந்து குடிக்கிறதா இருந்தாலும் குடிச்சிடுங்க. இப்படி நீங்கள் காலையில் குடித்தாலும் சரி, இரவில் குடித்தாலும் சரி, ரத்த ஓட்டம் என்பது சீராகும். உடல் முழுக்க நல்ல எனர்ஜி என்பது இருக்குங்க. ஏன்னா இந்த இஞ்சியும் சின்ன வெங்காயமும் எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டத்தை கொடுத்து பயங்கரமான உற்சாகத்தை தரக்கூடியது. நல்ல சுறுசுறுப்பாக இருக்குங்க. உடல் சோர்வு என்பது இருக்கவே இருக்காது. எப்பவுமே 100% நிரந்தர பலனை நீங்கள் ஒரு 48 நாளில் நீங்கள் பெற முடியும்.